புரிந்து கொள்ள முடியலையப்பா அப்படின்னு மனம் ஒரு பக்கம் வெறுத்தாலும் இந்த உலகத்தை காலம் கை கொடுக்கும். இந்த வாரத்தில் பெரியவர்கள் பாராட்டு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ஏப்பம் எதிர்கலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த கிழங்கு கடலை இதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. கிழங்கு ஐட்டம்லாம் தவிர்த்துருங்க. வாகன பயணம் அனுகூலமாகும். இரவு நேரம் கொஞ்சம் இனிமையை கொடுக்கும். இந்த ராத்திரி நேரம் தான் இப்போதைக்கு நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணும். இந்த ட்ரெஸ்ஸுலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போடுங்க. பட்டன் போடுறது, பெல்ட்டு போடுறது இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்குங்க. கண்ணாடி போடுறது இதெல்லாம், இந்த செருப்பு, கை கடிகாரம் இதிலெல்லாம் மறதி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செல்ஃபோனை எங்கேயாவது வச்சுட்டு கவலைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எச்சரிக்கையாக இருங்க. முக்கியமாக எலக்ட்ரானிக் ஐட்டத்துலேயும் மறதியிலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. புது கார் வாங்குறதுக்கான யோகம் ஏற்படும். இல்லைன்னா அக்சசரிஸ் புது காருக்கு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். 90% இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். கால பைரவர் வழிபாடும் சமயபுரம் மாரியம்மன் வழிபாடும் இந்த கன்னி விருச்சக ராசிக்காரர்கள் செய்ய மிக யோகம் உண்டாகும்.